முழு நேர பணியாளர்களை நான் உங்களை மாற்றுவேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாரு. அந்த வாக்குறுதியை நம்பி இந்த ஆசிரியர் பெருமக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த 10 லட்சம் பேரோட உறவினர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து திமுகவுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. பகுதி நேர ஆசிரியரா எவ்வளோ சம்பளம்? 12,500 ரூபா. அப்போது எனக்கு 45 வயசு ஆயிடுச்சு, எனக்கு இன்றைக்கி வரைக்கும் கல்யாணம் ஆகலை, காரணம் இந்த வேலை. இன்னொன்று, பள்ளிக்கூடத்தில் நான் உள்ளே போகிறப்போ மாணவர் யாரும் என்னை மதிக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா பகுதி நேர ஆசிரியர் வந்துட்டார், பார்ட் டைம் ஸ்டாஃப் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எனக்கு மதிக்கிறது கிடையாது. ஸ்டாஃப்ஸ் மதிக்கிறது இல்லை, பிரின்சிபல் மதிக்கிறது இல்லை. நான் ஏன் இந்த பொறுப்பெடுத்தேன்னு எனக்கு தோணுது, பேசாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகலாமான்னு தோணுது அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆசிரியர் மன வேதனையோடு சொல்லிட்டு போறாரு. உங்களுக்கு அந்த பணியை நான் தந்துடுறேன், நிரந்தரப்படுத்திடுறேன்னு சொன்னவங்க தானே முதல் குற்றவாளி.
ஆமா, பொதுவாவே சட்டத்துல சொல்லுவாங்கல்ல, குற்றம் செய்வதை விட குற்றம் செய்ய தூண்டியவர்கள் தான் வந்து முதல் குற்றவாளியாக அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னு. அப்ப அதுதானே இன்னைக்கு வந்து நடைமுறையிலையும் செயல்படுத்தணும்.
அப்ப முதல் குற்றவாளியை தானே கைது பண்ணணும். நீதிமன்றத்தை காவல்துறை எந்த சமூகம் போட்டுறதோ அது குற்ற சமூகமா இருக்கும். விவசாயிகளை யார் போட்டுறாங்களோ அது பசி பஞ்சம் இல்லாத ஒரு சமூகமா இருக்கும். இந்த மாதிரியான சமூகமா இந்த நாடு இருக்கா?
நிச்சயமா
ஆசிரியர்கள் போராடுறான், மாணவன் போராடுறான், மீனவன் போராடுறான்.
இல்ல. இந்த 4.5 ஆண்டு காலத்துல எந்த துறையில போராட்டம் பண்ணல அப்படின்றத முதல்ல ஆய்வு பண்ணட்டும்.
முதல்வரே சொல்லியிருக்காரு.
அப்புறம் அவங்க போய் இந்த அரசாங்கத்திடம் வந்து இந்த வாக்குறுதியெல்லாம் நம்பி ஏமாந்துட்டாங்க அப்படின்னும் போது அப்ப பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் அப்படிதான், 1000 ரூபாய் கொடுத்தானா ஓட்டு போட்டுருவோம். உனக்கு மகளிர் உரிமை தொகை வருதா, அந்த OTP சொல்லுங்க, நீங்க ஓரணியில் தமிழ்நாட்டுல இணைஞ்சிட்டீங்க, உங்களுக்கு வந்து கிஃப்ட் வந்துரும் அப்படின்னு வேறொரு கூட்டணியில இருக்கக்கூடியவனுக்கு போன் பண்ணி அரசாங்க அதிகாரி பேசிட்டு இருக்காங்க. இதுதான் ஓரணியில் தமிழ்நாடினுடைய லட்சணம் இன்னைக்கு. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் இந்த வீடியோல?
பகுதி நேர ஆசிரியர்களுடைய அந்த போராட்டம், அந்த போராட்டத்திற்கு seeman வந்து கலந்துக்கிட்டார். அது குறித்து தான் நம்ம இன்றைய காணொலியில் முழுசாக விவாதிக்க போறோம்.
ஆமா, அதுல மட்டும் இல்லாம அந்த போராட்டத்தின் போது seeman அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா போலீசாருடன் வாக்குவாதத்துல ஈடுபட்டாரு. ஏன்னா வந்து மறியல் செய்வதற்கு அனுமதி கிடையாது, அந்த ஆசிரியர்கள் எல்லாம் கைது பண்ணிட்டு போயிடணும் அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய அளவுல போலீசார் அங்க வந்து களத்துல வந்து நின்று பேசிட்டு இருந்தாங்க. அதனால seeman வந்து களத்துக்கு போனதே என்ன பண்ணாருன்னா, இங்க வாங்க, போலீஸை கூப்பிட்டு இங்க வாங்க, என்ன பிரச்சனை, எதுக்காக நீங்க அவங்கள வந்து நீங்க கைது செய்றீங்க, அவங்க என்ன கொலை பண்ணாங்களா கொலை பண்ணாங்களா, எதுக்காக கைது பண்றீங்க, மறியல்லாம் முதல்ல எதற்கு பண்றாங்க அப்படின்ற மாதிரி பல விளக்கங்களையும் வந்து போலீசாருக்கு செருப்படி கொடுக்கிற வகையில கொடுத்திருந்தாரு அப்படின்றது இதுல வந்து உற்று நோக்கக்கூடிய விஷயம்.
பகுதி நேர ஆசிரியர்ன்றது நம்ம முதல்ல அந்த போராட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டது, அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதில் வந்து 2013 அந்த 2009 10 காலகட்டங்களில் ஜெயலலிதா ஆட்சியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆசிரியர்களுடைய குறைபாடு அதிகமாகவே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பகுதி நேரத்தில் நம்ம ஆசிரியர்களை நியமனம் பண்ணுவோம், அதுக்கப்புறமா அவங்கள நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவோம்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு 2 நாள் 3 நாள், அதிகபட்சம் 3 நாள் மட்டுமே அவங்க வந்து பாடம் எடுப்பாங்க. அதுக்கான ஊதியத்தை அவங்களுக்கு தந்துடலாம்னு சொல்லிட்டு 12,000த்துல வந்து கொஞ்சம் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு பகுதி நேரத்தில் ஆசிரியர்களை எதுக்குன்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு நியமிச்சாங்க ஜெயலலிதா.
செலவும் கம்மியாகும் அப்படின்னு.
அதுக்கப்புறமா ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வராரு. எடப்பாடி பழனிசாமி கிட்டேயும் இவங்க வந்து முறையிடுறாங்க, இந்த மாதிரி எங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டு காலமாக நாங்கள் வந்து பகுதி நேர ஆசிரியர்களாக பணி செஞ்சுட்ருக்கோம், எங்களுடைய பணியையாவது நிரந்தரம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் எங்களை முழு நேர ஆசிரியர்களாக நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்த பணியாளர்கள் இவங்க எல்லாருமே, புரியுதா உங்களுக்கு? அரசாங்கத்தில் வேலை செய்கிற ஒப்பந்த பணியாளர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர் பார்ட் டைம் ஸ்டாஃப், அவ்வளோதான்.
அதான் ஃப்ரீலான்சர்ஸ் மாதிரி.
அப்படி இருக்கிறப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, வராங்க. அப்போது 2021 வாக்குறுதியாக திராவிட மாடல் ஆட்சி, விடியல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு வந்த நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 500 வாக்குறுதிகளை கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அதில் வந்து 181வது வாக்குறுதியாக பகுதி நேர ஆசிரியர்களை பணியை நிரந்தரம் செய்வேன், அவங்களுக்கு அரசு பணி, முழு நேர பணியாளர்களை நான் அவங்கள மாற்றுவேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாரு. அந்த வாக்குறுதியை நம்பி இந்த ஆசிரியர் பெருமக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த 10 லட்சம் பேரோட உறவினர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து திமுகவுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
நிச்சயமா.
அந்த
அது இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கலைஞர் இருந்தாரு தெரியுமா, அவர் வந்து இந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து அதிக சம்பளத்தெல்லாம் அதிகப்படுத்தினதே கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில தான்.
ம் ம் ம்
அதனால பாத்தீங்கன்னா இப்போ ஒரு திமுகவுக்கு வந்து ஒரு அதீத நம்பிக்கை என்னன்னா, பொதுவா அரசு ஆசிரியர்களுடைய அந்த ஓட்டுகள் எல்லாமே நிச்சயமா நமக்கு உழுந்துரும் அப்படின்ற அந்த நம்பிக்கையை தான் அவங்க கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வந்து பகுதி நேர ஆசிரியர்களால் வைக்கப்படும் போது அதை வந்து நம்ம ஒரு வாக்குறுதி எண்ணாக அறிவிச்சோம் அப்படின்னா நிச்சயமா வந்து அந்த ஓட்டுகள் சிதறாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில 2021 அதை செயல்படுத்தணும் அப்படின்ற, செயல்படுத்தணும்ன்றதெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் வாக்கு வாங்கணுன்றதுக்காக அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
ஆனா வந்து இன்னைக்கு அதாவது கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு காலம் ஆகுது. ஆனா வந்து அதை செயல்படுத்தக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கம். செயல்படுத்தவும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அரசு கஜானா தான் இங்க காலியா இருக்கு, எங்க இருந்து முழு நேர பணியாளரா போட்டு அவனுக்கு வேற சம்பளத்தை கொடுக்க முடியும்?
ம் ம்
அதனால அதை செயல்படுத்தக்கூடாது. ஆனாலும் வந்து இப்ப திரும்ப ஓட்டு வாக்குகள் வேணும். இப்ப இன்னும் 8 மாத காலம் தான் இருக்கு இல்லையா? அந்த 181 இருக்குல்ல, அந்த ஆசிரியர்கள் கூட நெற்றியில போட்டுக்கிட்டு போராடினாங்க. அதே வாக்குறுதியை வந்து இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த காலகட்டத்துல 2026 தேர்தலில் நிச்சயமாக இதை நாங்க வந்து உங்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சிருவோம், ஊதிய உயர்வு வழங்கிடுவோம் அப்படின்றத திரும்பவும் வந்து ஓட்டுக்காக அதாவது கவர்மெண்ட் டீச்சர்ஸ் ஓட்டுகள் சிதறாமல் இருக்கணும் அப்படின்றதால திரும்பவும் இந்த டெக்னிக்கை கையாளுவதற்காகத்தான் இவ்வளவு காலம் வெயிட் பண்ண வச்சாங்க. இப்ப அதற்கான நேரம் வந்து விட்டுது.
புரியுது. அப்படி பார்க்குறப்போ திமுக ஆட்சினாலே அரசாங்க ஊழியர்கள் எல்லாருமே திமுக ஓட்டு போகிறத நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா அரசாங்க ஊழியர்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய ஆட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது திமுகவுடைய ஆட்சி. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஆசிரியர்கள் வந்து தங்களுடைய மாணவர்களுக்கு திமுகவுடைய கொள்கை கோட்பாடுகளை கொண்டு போய் பாடங்கள் மூலயமா சேர்த்த ஆசிரியர்களாக இருக்காங்க. குறிப்பாக தமிழ் ஆசிரியர்கள் வந்து திமுகவுடைய தீவிர பற்றாளராக இருப்பாங்க. காரணம் என்னன்னா தமிழுக்காக தமிழருக்காக திமுக போராடுதுன்ற ஒரு நம்பிக்கையிலேயே அவங்க இன்றளவிலும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு உதவுவாங்கன்ற நம்பிக்கையில கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஆசிரியர்கள் 25 லட்சம் கூட வச்சுக்கோங்களேன், 25 லட்சத்துல இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க, அதுக்கப்புறம் அவங்க வீட்டோட உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஆசிரியர்களுடைய பெரும்பங்கு திமுகவுடைய வெற்றியில எல்லா ஆட்சியிலுமே இருந்திருக்கு. திமுக எப்போல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போ ஆசிரியர்களோட பங்கு பெரும்பங்கா இருந்திருக்கு.
நிச்சயமா,
அப்போ இவங்க கொடுக்குறாங்கன்ன உடனே அதை நம்பி இந்த மக்களும் ஓட்டு போட்டிருக்காங்க. உங்களுக்கு போன ஆண்டு இதே பகுதி நேர ஆசிரியர்கள் பெருந்திரளான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இப்போ வந்து ஒரு 1000 பேர் 2000 பேர் இருப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 பேர் ஒரே இடத்துல கூடி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இப்போ நம்ம டீம் வந்து நம்ம அங்கே போயிருந்தோம். போனப்போ என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 2-3 ஆசிரியர்கள் நாங்கள் கூப்பிட்டு பேட்டி எடுத்தோம். அப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப மனவேதனையோடு வலியோடு ஒரு வார்த்தையை வந்து பதிவு பண்ணார். எனக்கு முழு நேர வேலை கிடையாது, நான் வந்து வாரத்தில் 2 நாள் 3 நாள் தான் வேலை செய்வேன். எனக்கு மற்ற இடத்துல என்னால் போய் வேலை செய்ய முடியாது. இந்த வேலையை என்னால் ராஜினாமா பண்ணிட்டு, அதாவது இந்த வேலையை வந்து நான் வந்து ரிசைன் பண்ணிட்டு வேறு இடத்துக்கும் போக முடியாது. ஏன்னா இது ஒரு அரசாங்க வேலை வரும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
கண்டிப்பா,
அப்போ எனக்கு சம்பளம் எவ்வளோன்னா 12,000. நான் போய் இப்போ ஒரு பொண்ணு கேட்குறேன், என்ன வேலை இப்போ பார்க்குறீங்க? பகுதி நேர ஆசிரியராக அரசு பணியில் வேலை பார்க்குறேன் அப்படின்றப்போ, பகுதி நேர ஆசிரியராக எவ்வளோ சம்பளம்? 12,500 ரூபா. அப்போது எனக்கு 45 வயசு ஆயிடுச்சு, எனக்கு இன்றைக்கி வரைக்கும் கல்யாணம் ஆகலை. காரணம் இந்த வேலை. இன்னொன்று, பள்ளிக்கூடத்தில் நான் உள்ளே போகிறப்போ மாணவர் யாரும் என்னை மதிக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா பகுதி நேர ஆசிரியர் வந்துட்டாரு, பார்ட் டைம் ஸ்டாஃப் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எனக்கு மதிக்கிறது கிடையாது. ஸ்டாஃப்ஸ் மதிக்கிறது இல்லை, பிரின்சிபல் மதிக்கிறது இல்லை. நான் ஏன் இந்த பொறுப்பெடுத்தேன்னு எனக்கு தோணுது, பேசாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகலாமான்னு தோணுது அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆசிரியர் மன வேதனையோடு சொல்லிட்டு போறாரு. ஒன்று, நீங்கள் என்ன பண்ணுங்க, எங்கள் எல்லாரையும் கூட்டணிக்கு வச்சு கொன்னுருங்க, இல்லைன்னா எங்களுக்கு வேலை கொடுங்க.
நிச்சயமா,
ஏன்னா எங்களால் இந்த சமூகத்தில் வாழ முடியல, எங்களுக்கு மரியாதை இல்லை, ஒன்றுமே கிடையாது. அப்புறம் எதுக்குங்க நாங்கள் இந்த வாழ்க்கையை வாழறது அப்படின்ற ஒரு கேள்வியை ஆணும் பெண்ணுமா இருக்கக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்கள் கேட்குறாங்க. நியமனம் பண்ணி 13 வருடங்கள் ஆயிடுச்சு. 13 வருடங்களா 23 வயசுல நியமனம் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு 36 வயசு.
ஆமா,
30 வயசுல நியமனம் பண்ணியிருப்பாங்க, இன்னைக்கு 43 வயசு. யாருக்குமே திருமணம் ஆகலைங்க. திருமணம் ஆகிறது அவங்களோட குடும்ப சூழல் சரியா இல்லைங்க. காரணம் 12,000 ரூபாய் சம்பளத்தை வச்சுட்டு நீங்க என்னங்க பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. இது எதிர்த்து 4 ஆண்டு காலமா போராடுறாங்க. இன்னைக்கும் போராடுறதுக்கு அனுமதி கொடுக்கல இவங்க. இங்கேருந்து சேப்பாக்கத்துலேருந்து, இங்கே நுங்கம்பாக்கத்துலேருந்து சேப்பாக்கத்துக்கு, சேப்பாக்கத்துலேருந்து திருவல்லிக்கேணிக்கு மாற்றிட்டு யாராவது ஒரு தலைவர் உள்ளே வந்து பார்த்துட்டு வரான்ற நேரத்தில் நீங்கள் அங்கெல்லாம் போய் பார்க்கக்கூடாது.
ஏன் மறியல் பண்ணிட்டாங்க அவங்க? அவங்க வந்து போராட்டம் பண்றன்ற பேர்ல ரோட்டை வந்து மறிச்சிட்டாங்க
அதுவும் அரசுக்கு எதிராக.
அரசுக்கு எதிராக. அப்ப seeman ஒரு கேள்வி கேட்கிறாரு, அவங்க குற்றம் செஞ்சுட்டாங்க அப்படிதானே உங்களோட நோக்கம்? ஆமா, குற்றம் செஞ்சுட்டாங்க. என்ன குற்றம் செஞ்சுட்டாங்கன்னா அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணி மறியல் செஞ்சுட்டாங்க. அப்போ குற்றவாளி யாரு? 181 அந்த விதியின்படி நான் வந்து வாக்குறுதியின்படி நான் வந்து உங்களுக்கு அந்த ஆட்சி தந்துடுறேன், உங்களுக்கு அந்த இது அந்த பணியை நான் தந்துடுறேன், நிரந்தரப்படுத்திடுறேன்னு சொன்னவங்க தானே முதல் குற்றவாளி.
ஆமா, பொதுவாவே சட்டத்துல சொல்லுவாங்கல்ல, குற்றம் செய்வதை விட குற்றம் செய்ய தூண்டியவர்கள் தான் வந்து முதல் குற்றவாளியாக அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னு. அப்ப அதுதானே இன்னைக்கு வந்து நடைமுறையிலையும் செயல்படுத்தணும்.
அப்ப முதல் குற்றவாளியை தானே கைது பண்ணணும். அந்த முதல் குற்றவாளி யாரு? நான் 181வது வாக்குறுதியாக நான் அதை கொடுக்குறேன், உன்னை நம்பி ஓட்டு போட்டோம். அப்பதான் நம்ம இந்த மக்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வைக்க வேண்டியது என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு இந்த 5 ஆண்டு காலத்தில் எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. இந்த ஜனநாயக நாட்டில் ஒரே ஒரு நாள், அந்த ஒரு நொடி வாக்கு செலுத்துகிற அந்த நொடியில மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தில் நீ வாக்கு செலுத்திட்டேன்னா உன்னுடைய அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினருக்கோ பாராளுமன்ற உறுப்பினருக்கோ கடத்தப்பட்டுருது. அந்த 5 ஆண்டு காலம் அந்த சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ தான் அந்த அதிகாரத்தை சுமக்கிறாரு.
ஆமா,
அப்படி சுமக்கும் பொழுது நீ ஏன் வாக்கு போட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் நீ ஏன் நினைச்சாலும் அந்த வாக்கை வித்ட்ரா பண்ண முடியாது, நீ ஏன் நினைச்சாலும் அந்த எம்எல்ஏவை திரும்ப பெற முடியாது.
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி காசு கொடுத்து வாங்கிட்டாங்க உங்களை. வாங்கிட்டதுக்கு அப்புறம் நீ பொய் சொல்லிட்டீங்களே, நீங்க வந்து கோர்ட்டில் போய் சரணடைஞ்சிருங்க, இல்லை நீங்க பொய் சொல்லிட்டீங்க, நீங்க குற்றம் சாட்டப்பட்டவங்கன்னு குற்றமும் நம்மளால சாட்ட முடியாது. அப்ப எந்த வாக்குறுதியை நம்பி நீங்க வாக்களிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்கு இயல்பா எழுதல.
நிச்சயமா
181 இன்னைக்கு நீங்க தலையில எழுதிட்டு உட்காருறீங்களே, உங்களுடைய பிள்ளைகள் உங்க பெற்றோர் பார்த்தாங்கன்னா என்ன பாடுபடும்?
நிச்சயம் பாடுபடுன்றதை விட அவங்களுடைய தலையெழுத்தே மாறி போச்சு. நீங்க சொன்னது போல ஒரு திருமண வயது அப்படின்றது அந்த 25 வயது மேக்சிமம், ஒரு ஆண்களாக இருந்தா 27 வயது வச்சுக்கோங்க.
மாறி போச்சு இல்ல?
அந்த வயதையும் தாண்டி, அதாவது ஒரு தாய் தந்தை அப்படின்ற ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க இன்னுமே வந்து வாழ்க்கையை அமைச்சுக்காம தன்னுடைய வாழ்க்கையை வீணடிச்சிட்டாங்களே, இதுக்கப்புறம் அவங்களுக்கு இதை விட கொடுமை என்ன வேணும்?
ம்
அப்ப இது என்ன, அந்த 181ன்றது வந்து அந்த அதாவது தேர்தலில் குறிப்பிட்ட வாக்குறுதி என்னன்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய தலையெழுத்து எண்ணாகவே அது மாற்றப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு அவல நிலைக்கு தானே அரசாங்கம் இவங்களை தள்ளி இருக்கு.
ம் தலையெழுத்து எண்.
ஆமா, தலையெழுத்து என்னன்னு தான் சொல்லி ஆகணும்.
அப்போ இந்த ஆசிரியர் பெருமக்கள் இவங்க மட்டும் கிடையாது, டெட் எக்ஸாமுக்கு பாஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 5 ஆண்டு காலம் கழிச்சு உங்களுக்கு போட்டுடுறோம், பணி நிரந்தரம் பண்ணிடுறோம், ஏன்னா ஃபுல்லாக இருக்காங்க, எங்களுக்கு நிதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காத்துருங்க காத்துருங்க காத்துருங்கன்னு 15 வருஷம் காத்திருந்தது பிறகு பாஸ் பண்ணுறப்போ 28 வயசு, இப்போ 45 வயசு.
கண்டிப்பா
சார் ஏஜ் எக்ஸ்பீரியடு சார், உங்களை எப்படி சார் நாங்கள் சேர்க்கறது? பாஸ் பண்ணாலும் அவன் காத்திருக்க வச்சது யாரு? அரசு தானே காத்திருக்க வச்சது. ஏஜ் எக்ஸ்பீரியட்னு சொல்லிட்டு இந்த டெட் ஆசிரியர்கள் இவங்க போராட்டம் பண்ணுவாங்க. இப்போ விழுப்புரத்தில் திருச்சியில் அந்த குழந்தைகளுக்கு நடத்தக்கூடிய தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அவங்க போராட்டம் பண்ணுறாங்க.
இந்த தொடக்கப்பள்ளி. ஆமா,
எல்லா ஆசிரியர்களும் போராட்டம் பண்ணுறாங்க.
இப்போதான் seeman வந்து ஒரு வார்த்தையை முன்வைக்கிறார். இந்த ஆசிரியரை எந்த சமூகம் போற்றுதோ அது அறிவு சமூகமா இருக்கும். நீதிமன்றத்தை காவல்துறை எந்த சமூகம் போற்றுதோ அது குற்ற சமூகமா இருக்கும். விவசாயிகளை யார் போற்றுறாங்களோ அது பசி பஞ்சம் இல்லாத ஒரு சமூகமா இருக்கும். இந்த மாதிரியான சமூகமா இந்த நாடு இருக்கா?
நிச்சயமா
ஆசிரியர்கள் போராடுறான், மாணவன் போராடுறான், மீனவன் போராடுறான்.
இல்ல. இந்த 4.5 ஆண்டு காலத்துல எந்த துறையில போராட்டம் பண்ணல அப்படின்றத முதல்ல ஆய்வு பண்ணட்டும்
முதல்வரே சொல்லியிருக்காரு, 1,00,000 போராட்டங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்தோம். 1,00,000 பேர், 1,00,000 குழு, 1,00,000 விதமான போராட்டங்களை தமிழ்நாட்டில் முன்னெடுத்திருக்கு
குழு. அதான் அப்போ 1,00,000 விதமான தேவைகள் இருக்கு தமிழ்நாட்டுல.
இருக்கு. ஆனா எங்கள் முதல்வர் சொல்றாரு, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு தைரியம் வேணும்? இல்லம் தேடி ஸ்டாலின், வீடு தேடி ஸ்டாலின், seeman உங்களுடன் ஸ்டாலின்.
உங்களுடன் ஸ்டாலின்.
seeman கேட்கிறாரு, அவங்களோட ஏன் இல்லை, எங்களோடு இருக்க பகுதி நேர ஆசிரியர்களோட ஏன் இல்லை, அவங்கள கைது பண்ணி உள்ள வச்சிருக்க.
ஆமா,
எப்படிப்பட்ட ஒரு சமூகமா நம்ம வாழுறோம்? அவர் சொல்றாரு பாருங்க, பெற்றோர் எனக்கு என்னை வந்து உலகத்துக்கு காட்டலை, என்னை வந்து எனக்கு வந்து அப்பா அம்மா, இவங்க இவர் பெரியப்பா, இவர் பெரியம்மா, இவர் இவருன்னு சொல்லிட்டு என்னை தூக்கிட்டு வந்து குழந்தையா உலகத்துல விட்டுறாங்க. ஆனா என்னை இந்த உலகத்துக்கு காட்டினது இந்த ஆசிரியர் பெருமக்கள்.
நிச்சயமா,
இன்னைக்கு உங்க முன்னாடி seeman நான் நின்று பேசிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள்.
கண்டிப்பா. ஒவ்வொரு மனிதனும் அதாவது ஒரு உயிராக ஒரு மனிதனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனும் அதாவது ஒரு நல்வழிப்படுறது, தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு காரணமே அந்த ஆசிரியர் அப்படின்ற ஒரு நபர் தானே காரணமா இருப்பாங்க.
உதாரணத்துக்கு என்ன சொல்றாரு, சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில் போன்ற உலக மாமேதிகளே வந்து சொல்றாங்க, நாங்க இந்த இடத்துக்கு இருக்கணும்னா அதுக்கு காரணம் எங்களுடைய ஆசிரியர்கள். அம்பேத்கர் இவர் தான், இவர் தான் பூலே, இவர் தான் சாக்ரடீஸ், இவர் தான் சேகுவரான்னு காட்டின இந்த ஆசிரியர் பெருமக்கள் தானே. ஆசிரியர் பெருமக்கள் இல்லைன்னா நம்மெல்லாம் வந்துருவோமா? இன்னைக்கு ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம எழுத்து கூட்டி படிக்கணும்னா அதுக்கான ஆசிரியர் தானே. அந்த ஆசிரியர் நடுத்தருவில் போட்டு அந்த சமூகம் எப்படி ஒரு அறிவுசார் சமூகமா வளர முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியில் அடுக்கடுக்கான கேள்வியை நம்ம முன் வச்சுட்டே போகலாம். அந்த ஆசிரியர் நடு ரோட்ல உட்காந்து ஒரு 181ன்ற ஒரு எண்ணெய் தலையில போட்டுட்டு உட்கார்ற அளவுக்கு தமிழ்நாடு வந்துருச்சே.
சரி, இப்படி அந்த ஆசிரியர்கள் உட்கார்ந்து போராடினாங்களே, நாளைக்கே ஒரு சமாதான பேச்சு எப்படியும் பேசிடுவாங்க.
ம் ம்
ஏன்னா தேர்தல் நெருங்க போகுது, அதனால நிச்சயமா நாங்க நிறைவேற்றிக்கணும் எப்படியும் பேசி அவங்கள வந்து மடைமாற்றக்கூடிய வேலையில அரசாங்கம் ஈடுபடும்.
ம்
அவங்க பிறகு அதாவது எல்லா துறைகள்லயும் அவர்களுடைய முகமும் அந்த தலை எழுத்து எண்ணும் காட்டப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நீ சொன்னது போல அதே வகுப்பறைக்கு அவங்க செல்லும் போது ஏற்கனவே மதிக்க மாட்டான்னு சொல்லக்கூடிய அந்த மாணவன் இப்ப திரும்ப மதிப்பானா?
ம்
ஹே பாரியா 181 வருது, பேசுவானா இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் அதாவது கேலி கூத்து அதை தான் வந்து பிரபலமாக பண்ணி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறாங்க. அப்போ வந்து அவர்களுடைய நிலையை வந்து இன்னும் இன்னும் நீங்க தாழ்த்திட்டு தானே போயிட்டீங்க. அந்த மரியாதையே நீங்க வந்து என்ன பண்ணிட்டீங்க, கெடுத்துட்டீங்க. அப்ப இதுலயும் நம்ம என்னன்னா, நம்ம ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லும் போது அவங்க தான் வந்து நமக்கு ஒரு அறிவை புகட்டக்கூடியவர்கள், அறிவாளிகள் அப்படின்னு நம்ம அவங்கள ஒரு முன் உதாரணமா பாக்குறோம். அவங்க போய் இந்த அரசாங்கத்திடம் வந்து இந்த வாக்குறுதியெல்லாம் நம்பி ஏமாந்துட்டாங்க அப்படின்னும் போது அப்ப பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க?
அவங்களும் அப்படிதான், 1000 ரூபாய் கொடுத்தானா ஓட்டு போட்டுருவோம். உனக்கு மகளிர் உரிமை தொகை வருதா, அந்த ஓடிபி சொல்லுங்க, நீங்க ஓரணியில் தமிழ்நாட்டுல இணைஞ்சிட்டீங்க, உங்களுக்கு வந்து கிஃப்ட் வந்துரும் அப்படின்னு வேறொரு கூட்டணியில இருக்கக்கூடியவனுக்கு போன் பண்ணி அரசாங்க அதிகாரி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இதுதான் ஓரணியில் தமிழ்நாடினுடைய லட்சணம் இன்னைக்கு. அப்ப பாமர மக்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஏதோ நம்பர் கேட்கறாங்க சொல்லுறோம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்குலாம் என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும்?
புரியுது. பாமர மக்களுக்கே புரியல, ஆசிரியர்களுக்கும் புரியல, எதுவுமே நடக்கல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் கெடுவாய்ப்பாக ஒரு ஆண்டு வந்து நான் வந்து இந்த அரசு பள்ளியில் படித்தேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறை ஆசிரியர்கள்லாம் வரமாட்டாங்க. ஒரு வாரம் வரமாட்டாங்க. எங்கே அந்த ஒரு வாரம் நாங்கள் சும்மாவே இருப்போங்க. எங்கே போனாங்க ஆசிரியர்கள்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ ஆசிரியர்கள்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த பிஎஃப்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிஎஃப் வந்து இந்த அரசாங்கம் தரலை அப்படின்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க.
தரல,
இப்போ அந்த ஆசிரியர்கள் அந்த போராட்டம், இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் இந்த போராட்டம். இதனால யார் பாதிக்கப்படுறா?
மாணவர்கள் தான்.
மாணவர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுவான். மாணவர்கள் ஆசிரியர்களை மதிக்க மாட்டான், குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள்.
ஏற்கனவே அரசு பள்ளியின் தரம் ரொம்ப கேவலமா இருக்குன்றதாலதான் எவனும் அரசு பள்ளியில சேர்க்கிறதே கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது இன்னும் அரசு பள்ளியில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் போராட்ட களத்துல குதிச்சுட்டாங்க, மாணவர்களை கை கழுவி விட்டுட்டாங்கன்னா அவங்களுடைய நிலைமை இன்னும் கீழ்த்தரமாக தான் போயிட்டு இருக்கும். அப்ப வந்து இந்த இடத்துல விழிப்புணர்வு அடைய வேண்டியது ஆசிரியர்கள் மட்டும் இல்ல, மாணவர்களும். மாணவர்கள் போய் சொல்லட்டுமே, எனக்கு எங்க ஸ்கூல்ல ஆசிரியர்கள் வர்றது கிடையாது, கேட்டா போராடுறாங்க, அப்ப என்னால படிக்க முடியல அப்படின்னு அவன் போய் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்களிடமும் அந்த விழிப்புணர்வு ஏற்படணும்ன்றதுதான் இந்த விஷயமா பார்க்கணும்.
இல்லை இல்லை, எல்லா மாணவர்களும் வந்து ஆசிரியர்கள் இல்லைன்னா அந்த நாள சந்தோஷமாக தான் இருப்பாங்க.
ஜாலியா தான் இருப்பாங்க,
ஆனால் அது மாணவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்ன்றதை நம்ம பார்த்துருக்கோம். அதனுடைய வெளிப்பாடாக தான் இன்னைக்கு விருதுநகரில் ஒரு மாணவன் வந்து ஒரு ஆசிரியரை தாக்கியிருக்கான். இப்போ காரணம் என்ன? ஆசிரியர்களுக்கு மதிப்பில்லாத ஒரு சமூகமாக இந்த சமூகம் மாறி இருக்கு. ஒரு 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 மாணவன் அப்துல் கலாம் போல ஒரு பெரிய விஞ்ஞானியா, ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு சயின்டிஸ்டா உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஆசிரியர் பாடுபடுவாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஆசிரியர்கள் எதுக்காக போராடுறாங்க? எங்களுக்கு சம்பளம் கொடுங்க, எங்களுக்கு வேலை கொடுங்கன்னு சொல்லிட்டு போராடுற அளவுக்கு ஆசிரியர்களை தள்ளிட்டாங்க. இந்த ஆசிரியர்களால் மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க, மாணவர்களால் ஒட்டுமொத்த சமூகமே பாதிக்கப்படும்.
பாதிக்கப்படும். அவங்களுடைய குடும்பமும் வந்து இன்னும் பின்தங்கி தான் போயிட்டு இருக்கும். இன்னொன்னு இப்ப நீங்க சொன்னீங்க, அந்த பையனுடைய ஒரு பையன் வந்து ஒரு ஆசிரியரை தாக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தை நீங்க பதிவு. எதனால இந்த சமூகம் இந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கு? ஆசிரியர், அதாவது ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு, அடியாத மாடு படியாது, கோல் எடுத்தாதான் குரங்கும் ஆடும் அப்படின்ற பழமொழியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
ம்.
எதுக்கு இதெல்லாம் சொல்றாங்க? மாணவர்களை அடித்து திருத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் தான். ஆனா அவங்க மேல கை வைக்க கூடாது, வச்சா அவங்க மேல வந்து வழக்கு பதிவு பண்ணலாம். அப்ப இப்ப எவன் வந்து மிரட்டினாலும் நீங்க பேசுங்க, என்ன வேணா பண்ணுங்க, மேல கை வச்சீங்கன்னா நான் போயிட்டு என்ன பண்ணுவேன், கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு ஆசிரியரை மாணவர் மிரட்டக்கூடிய வகையில இருக்கு. அப்புறம் எப்படி இங்க சமுதாயம் வளர்ச்சி அடையும்?
ம்
இன்னும் சீர்கெட்டுதானே போயிட்டு இருக்கோம். அப்ப இந்த நிலையை உருவாக்கியது யாரு? எதற்கெல்லாம் சட்டம் கொண்டு வரணுமோ அதற்கெல்லாம் சட்டம் கொண்டு வர மாட்டான். யாரை நல்வழிப்படுத்தி கொண்டு வரக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரை வந்து இந்த மாதிரி நீங்க பண்றீங்க அப்படின்னும் போது அப்ப இது எப்படி பார்க்கலாம்? இதே இந்த சட்டத்தை நீங்க காவல்துறைக்கு கொண்டு போங்க. காவல்துறை வந்து குற்றவாளியை அடிச்சு சாவடிக்கலையா? அப்ப அந்த இடத்துல நீங்க இந்த சட்டத்தை அப்ளை பண்ண வேண்டுமா? இல்ல பள்ளிக்கூடத்துல வந்து மாணவர்களை அடிச்சு திருத்தாதுன்னு சொல்லுவியா? அப்ப எப்படி இந்த சமூகம் வந்து ஒரு சிறந்த சமூகமாக நாளைக்கு மாறும்? இதெல்லாம் தான் இந்த கலாச்சார சீரழிவுக்கு காரணம் அப்படின்றத அளவுக்கு தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
புரியுது. இந்த பகுதி நேர ஆசிரியர்களோட கோரிக்கையை நிறைவேற்றி இந்த அரசு வந்து செய்யணும். ஆனால் திமுக அரசு இதை செய்யாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்களோட அந்த போராட்டம் வந்து 4 ஆண்டு காலமான ஒரு போராட்டமாக இருக்குது. கண்டிப்பாக திமுக இது செவிசாய்க்காதுன்னு நான் நினைக்கிறேன். எதுல எதுலலாம் சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. நீங்கள் வகுப்பறையில் சீர்திருத்தம் பண்ணதை விட்டுட்டு நாட்டுக்குள்ளே இருக்கிற பள்ளிக்கூடங்களை சீர்திருத்தம் பண்ணுங்க, ஆசிரியர்களுக்கு ஊதிய சம்பளத்தை கொடுங்க, பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை நம்ம வந்து இந்த அரசுக்கு முன்வைக்கிறோம். இந்த ஆசிரியர்களுடைய சார்பாக நம்ம முன்வைக்கிறோம் அப்படின்ட்டு முடிப்போம்.
நிச்சயமா அதாவது வந்து seeman அவர்கள் இந்த களத்துல போய் இந்த ஆசிரியர்களுடைய போராட்டத்தை செவி சாய்த்து பேசியிருக்கிறாரு. இதே எத்தனை தலைவர்கள் எத்தனை கூட்டணி எல்லாம் நீங்க கூட்டிகிட்டு இருக்கீங்க, ஏன் இதற்கு யாருமே வாய் திறக்கல? அப்போ ஓட்டு போடும்போது வந்து இந்த மாதிரி வாக்குறுதிகளை வைத்து நீங்க வந்து பிழைப்புக்காக தானே நீங்க வந்து ஒரு ஆட்சி நடத்துறீங்க. அப்ப இதையெல்லாம் வந்து கேட்கக்கூடிய இனிமேலாவது கேட்கக்கூடிய மக்கள் தான் வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு மாற்றத்தை சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு மக்களிடமே இந்த தீர்ப்பை நம்ம விட்டுடலாம். இதே போல் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.